மல்லை சத்யா எனும் அம்மாவாசையால் மதிமுகவுக்கு மூடு விழா. யாரு இந்த மல்லை சத்யா? கட்ட பஞ்சாயத்து, ரவுடிசம், அடிதடி, ஃபங்க் தலைமுடி, குங்ஃபூ மல்லை சத்யா. மண்டையில் இருக்கிற கொண்டைய காணோம் மாதிரி நானும் ரவுடிதான்னு ஒரு சீப் அரசியல்வாதி. கட்ட பஞ்சாயத்து, ஹோட்டல் உரிமையாளர், வெளிநாட்டு பயணிகளிடம் வழிபறி, ரியல் எஸ்டேட், நில அபகரிப்பு, கூலிப்படைகளிடம் தொடர்பு, இத்தனை பொறுப்புகளுக்கும் சொந்தக்காரர்தான் மல்லை சத்யா. அது மட்டுமில்லாமல் பல வருடங்களா மதிமுக தலைவர் வைகோவிடம் நல்லவர் போல் நாடகமாடி வரும் ஏமாற்று பேர் வழிதான் இந்த மல்லை சத்யா. ஒரு காலத்தில் மாமல்லபுரத்திற்கு சுற்றுலா வருகின்ற வெளிநாட்டு பயணிகளுக்கு வழிகாட்டியாக வாழ்வை தொடங்கி அந்த பயணிகளிடம் வெளிநாட்டு டாலர் பணத்தை பறித்து அதை முதலீடாக வைத்து ஒரு சிறிய ஓட்டல் நடத்தி வாழ்க்கையை ஓட்டிக் கொண்டிருந்தவர்தான் இந்த மல்லை சத்யா. மதுக்கடை பார் உதவியாளராக பயணத்தை தொடங்கி மதுராந்தகம் ஆறுமுகத்தின் கையாகவும் இருந்து கட்சியின் வெற்றி தொகுதியில் டெபாசிட் இழப்பு, தமிழகத்தை உலுக்கிய ஓய்வு பெற்ற பெண் காவல்துறை அதிகாரி கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட வளையபதியை தன் தளபதியாக வைத்துக் கொண்டு காஞ்சிபுரத்தில் கட்சியை கூண்டோடு கலைப்பு, பேஸ்புக் பதிவால் சமூக நீதி காக்கும் கழகத்தின் மரியாதை மற்றும் மரபுகளை கேள்விக்குறியாக்கிய குலதுரோகி, கட்சியின் நிதி மற்றும் கழக தோழர்களின் பணத்தினை விழுங்கிய முதலைதான் இந்த மல்லை சத்யா. மக்கள் இவரை போய் வைகோ வளர்த்து விடுகிறாரே என்று இன்றும் ஆத்திரப்படும் அளவுக்குத்தான் மல்லை சத்யா மரியாதை இருக்கிறது. அமைதிப்படை படத்தில் வரும் அம்மாவாசை கேரக்டர் உதவியாளராக இருந்து பின்னர் அரசியல்வாதியாகி விடுவார். அந்த படத்தில் வரும் கேரக்டருக்கும் இவருக்கும் சில ஒற்றுமை இருக்கு. அமைதிப்படை படத்தில் வரும் அம்மாவாசை கேரக்டர் தேர்தலை வெற்றி பெற்றிருப்பார். ஆனா எந்த தேர்தலையும் வெற்றி பெற்றதில்லை இந்த மல்லை சத்யா. இந்த அம்மாவாசை கேரக்டருக்கு மிகவும் பொருத்தமானவர் இவரே. இதுவரைக்கும் வெற்றி அப்படின்னா என்னன்னு கேட்டவர்தான் இந்த அம்மாவாசை மல்லை சத்யா. கடந்த காலங்களில் மாமல்லபுரத்தில் உள்ளாட்சி தேர்தலில் மொத்தம் 500 ஓட்டுக்கும் கீழே இருந்த வார்டில் தோல்வி, 7 முறை சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தல்களில் தோல்வி. கடந்த 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் நாடு முழுக்க திமுக கூட்டணி வெற்றி பெற்றது. செய்யூர் தொகுதி மற்றும் திருப்போரூர் பொதுத் தொகுதியில் பானை சின்னத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வெற்றி பெற்றது. இரண்டுக்கும் இடையில் இருக்கிற மதுராந்தகம் தொகுதியில் உதயசூரியன் சின்னத்தில் நின்று தோற்றுக்காட்டிய மாபெரும் மக்கள் செல்வாக்குக்கு சொந்தக்காரர்தான் அம்மாவாசை மல்லை சத்யா. ஒரு தேர்தலிலும் கூட வெற்றி பெற்றதே இல்லை. அவர் வகித்து வரும் துணை பொதுச் செயலாளர் பொறுப்பிற்கே தகுதியில்லாதவர்னு கட்சியை உயிராய் நேசிக்கும் மூத்த தோழர்கள் சொல்லி கண்ணீர் வடிக்கிறார்கள். மக்களால் வெறுக்கப்படும் குற்றவாளிகளோடு நட்பு, மக்கள் முகம் சுழிக்கும் செயல்களில் ஈடுபடுவது போன்ற காரணங்களால் தான் அவர் தொடர்ந்து தேர்தல்களில் தோற்றுப் போகிறார் என்பதே உண்மையாகும்.
இவரது தீய செயல்பாடுகளை அறிந்து கொண்ட கட்சித் தோழர்களில் 99% பேர் இவர் இன்னும் கட்சியில் தொடரக்கூடாது என்று கருத்து கூறி வருகின்றனர். இந்த அளவுக்கு கட்சிக்கு கெட்ட பெயர் வாங்கி கொடுத்தும் தலைவர் வைகோ இன்று வரை எந்த ஒரு கேள்வியும் அமாவாசை சத்யாவிடம் கேட்டது இல்லை. ஆனால் இப்போ அமாவாசை சத்யா வெளியே பண்ண ஃப்ராட் வேலையை கட்சிக்குள்ள பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. குறிப்பாக சில எதிரிகள் தலைவர் வைகோவை தற்குறி என்று போட்ட பதிவையும், வைகோவுக்கு ஹிந்தி தெரியும் என்று தமிழிசை சொன்ன பொய்யையும், பெரியார், அண்ணா, வைகோ ஆகியோர் படங்களோடு அமாவாசை மல்லை சத்யா படத்தையும் போட்டு அடுத்த மதிமுக கட்சி தலைவர் சத்யா தான் சோசியல் மீடியால பரப்பியது மதிமுக தொண்டர்களிடத்தில் பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தியது. இந்த மாதிரி தவறான செய்திகளை யாருடா பரப்பி விடுவதுன்னு விசாரிச்சு பார்த்தா அமாவாசை சத்யா தான் சில கைக்கூலிகள் மூலம் இந்த மாதிரி கேவலமான வேலையை சோசியல் மீடியால செஞ்சுட்டு இருக்கிறார்னு தெரிய வந்தது. உண்மையில் கைக்கூலி பண்ணவில்லை, இதை முழுவதும் பண்ணியது இந்த அமாவாசை சத்யா தான். அமாவாசை சத்யாவுக்கு மதிமுக கட்சி தலைவராகணும், கட்சியை அபகரிக்கணும்னு கேவலமான ஆசையில அமாவாசை சத்யா கட்சியை கால்வாரும் வேலையை செய்திருக்கிறார். இதனால் மதிமுக கட்சி தொண்டர்களும் மாவட்ட செயலாளர்களும் கட்சியின் முக்கிய நிர்வாகிகளும் தலைவர் வைகோ மற்றும் கழக முதன்மை செயலாளர் துரை வைகோ அவர்களிடம் அமாவாசை சத்யாவின் கீழ்த்தரமான செயல்களை சொல்லி கட்சியிலிருந்து நீக்கணும்னு வேண்டுகோள் விடுத்து அவர்களுடைய கோபத்தையும் மற்றும் தலைவர் மேல் உள்ள பாசத்தையும் வெளிப்படுத்தி அமாவாசை சத்யாவை கட்சியிலிருந்து நீக்கணும்னு உறுதியாக இருந்தாங்க. ஏப்ரல் 20ஆம் தேதி நிர்வாக குழு கூட்டம் நடைபெற்ற போது அனைத்து மாவட்ட செயலாளர்களும் மல்லை சத்யாவை உடனடியாக கட்சியை நீக்க வேண்டும் என்று தொடர்ச்சியாக முழக்கமிட்டனர். அப்போது மதிமுக தலைவர் வைகோ அவர்கள் தன்னுடைய ஆதரவாளர்கள் மூலமாக கட்சி தலைமைக்கு எதிரான செயல்களில் ஈடுபட வைத்து மல்லை சத்யா செய்தது தவறுதான் என்றாலும் எனக்காக அவரை பதவியில் தொடரவும் கட்சி பணியாற்ற அனுமதிக்க வேண்டும் எனவும் உருக்கமாக வேண்டுகோள் விடுத்தார். தலைவர் வைகோவின் பேச்சிற்கு எப்போதும் கட்டுப்படும் மாவட்ட செயலாளர்கள் மற்றும் நிர்வாக குழு உறுப்பினர்கள் அனைவரும் வைகோவின் குரலுக்காக அமைதியாக இருந்தார்கள். அமாவாசை சத்யாவும் அன்றைக்கு மன்னிப்பு கேட்டார். அதோடு முடிஞ்சதுன்னு பார்த்தால் மறுபடியும் சோசியல் மீடியா, யூடியூப்ல இவரது கொத்தடிமைகள் மூலமாக இன்னும் மதிமுக தலைமைக்கு எதிரான செய்திகளை ஷேர் செய்து குழப்பத்தை ஏற்படுத்தும் செயலை இந்த அமாவாசை சத்யா நிறுத்தவில்லை. மதிமுக தலைவர் வைகோ வெளுத்தது எல்லாம் பால்னு நம்பி அதனாலேயே பல ஆண்டுகள் அவரை ஏமாற்றியவர்கள் ஏராளம். வைகோவின் இந்த குணத்தால் தான் கட்சி இந்த நிலையில் உள்ளது. எனவே இனியாவது தலைவர் வைகோ நடவடிக்கை எடுக்காவிட்டால் மல்லை சத்யா எனும் அமாவாசையால் மதிமுகவிற்கு மூடு விழாதான்.